தனியாதவிக்கிறேன், தனியா தவிக்கிறேன், ஒட்டுமொத்த உசுர விட்டு புழுவா துடிக்கிறேன். தனியா தவிக்கிறேன், தனியா தவிக்கிறேன், ஒட்டுமொத்த உசுர விட்டு புழுவா துடிக்கிறேன். பெத்தெடுத்த பிள்ளை எங்க, பேரு வச்ச அப்பே எங்க, கட்டிக்கிட்ட தாரம் இப்ப சுக்கு நூறா கிடக்குதுங்க. பெத்தெடுத்த பிள்ளை எங்க, பேரு வச்ச அப்பே எங்க, கட்டிக்கிட்ட தாரம் இப்ப சுக்கு நூறா கிடக்குதுங்க. சொத்து சோகம்.
வீட்டுக்கு போன ஆள் இல்லைன்றாங்க. டேரக்டாக போய் அவங்க கையில் பிடிக்கலாம்.
சொந்தங்களும் சேர்ந்தே போச்சு, மண்ணு வந்து அடிச்சு போச்சு, கொஞ்சம் கூட மிஞ்சலையே. சொத்து சோகம் என்ன ஆச்சு?
வீட்டில் யாருமா?
மண்ணு வந்து போச்சு, கொஞ்சம் கூட மிஞ்சலை.
வீட்டில் யாருமா?
யாருங்க? இந்த வாரேன். சொல்லுங்கண்ணே.
உங்கள் அப்பா வட்டி காசு கொடுத்தாராம்மா?
இல்லைண்ணே.
அப்பா எங்கம்மா?
அப்பா இல்லை, வெளியே போயிட்டாங்க.
அம்மா, காசை வாங்கிட்டு இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன் எங்களுக்கு ஏமாத்திட்டு இருக்கீங்க. செல்ல ஃபோன் போட்டால் சுவிட்ச் ஆஃப்னு வருது. இங்கே இருக்கு அங்கே இருக்குன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கீங்களா? எத்தனை தரமா வருது எங்களுக்கு? என்ன வருது? என்ன?
வீட்டுக்குள்ள உட்கார வச்சுட்டு பொம்பளை பிள்ளைய அனுப்பிச்சுட்டா எதுவும் பேச மாட்டேன்னு.
உங்க அப்பா வீட்டுக்குள்ள கூப்பிடு.
வெளியே போயிட்டாங்க.
கூப்பிடு, வீட்டுக்குள்ள இருக்கல, நாங்கள் வீட்டுக்கு வந்துருவோம். பொம்பளை பிள்ளைக்கு தான் வராம இருக்க, கூப்பிடு.
வெளியே போயிட்டாங்கல்ல.
கூப்பிடுமா.
வீட்டுல இல்லையே.
என் வீட்டுக்குள்ள வந்துட்டு உங்களை அனுப்பி விடுறாரா? பொம்பளை பிள்ளை என்ன பேசிட்டுனா பேசாம பேர் வந்து சொல்லி இது பண்றாங்களா? காசை கொடுத்துறவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும். காசை வாங்கும்போது மட்டும் நல்லா வாங்குறீங்க, கேட்கும்போது தர மாட்டேறீங்க. கேட்டால் ஃபோன் போட்டால் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறீங்க. கேட்டால் இங்கே இருக்கேன்றீங்க, மதுரையில் இருக்கேன்றீங்க, வாடிப்பட்டில் இருக்கேன்றீங்க. இப்படி ஏமாத்திட்டு இருக்கீங்களா? காசை கொடுத்தேன் இழிச்சா பையனா? கூப்பிடுமா, உங்கள் அப்பா கூப்பிடுமா. நீங்கள் ரெண்டுல ஒன்று பார்த்துப்போம், கூப்பிடுமா. நாளைக்கு வருவேன், நாளைக்கு உங்கள் அப்பா காசு எடுத்து வைக்கணும். வாடா.
சரிங்கண்ணே, சொல்கிறேன்.
என்கிட்ட வட்டி காசு வாங்குறதுக்குள்ளேயும் போதும் போதும் ஆகி போயிருது.
வாரேன்யா, வாங்கய்யா.
போது வரீங்களாம்மா, தேடி வரீங்களா? அதே மாதிரி காசு கொடுக்கணும்.
ஐயா தரங்கய்யா, மழை தண்ணி இல்லை, ஏதோ வந்து வாங்கிட்டோம். நீங்களும் அலுப்பில்லாமல் கொடுத்தீங்க. நாங்கள் என் மகன் சம்பாதிக்க போயிட்டோம், வரவும் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துறோங்க. எவ்வளோ ஆச்சும் கஷ்டப்பட்டு கொடுத்துறோங்க ஐயா.
நீ இப்படி ஆளுக்காக கொடுத்துக்கிறேனே.
நாளைக்கு வரேன், காசு எடுத்து வை.
ஆ, சரிங்க சார், சரிங்க சார், கோவிக்காதீங்க சார், தர்றேன் சார்.
இந்த ஆட்டோக்காரன் வீட்டில் காசு வாங்கணும்டா பாப்பா.
அண்ணே, அண்ணே, இருங்கண்ணே, ஒரு நிமிஷம் போய் உள்ளுக்க போய் காசு எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏண்டா உள்ளுக்குள்ள போய் காசு எடுத்துட்டு வருவோமா, இல்லை வீட்டுக்குள்ள போய் ஆளை கூட்டு வருவோமா?
எது வந்தா என்னண்ணே, நமக்கு தேவை வசூல் தானே.
சரி வா பாப்பா.
ஏலே, வட்டி எவ்வளோ வந்து நோட் எடுத்து பாடுறா.
அண்ணே, இந்தாங்கண்ணே காசு.
இதாச்சும் வசூலாச்சு. அண்ணா, எவ்வளோ இருக்கு?
எழுதி வச்சு நோட்டில் பேரை போட்டு எழுது.
அம்மா, வார வாரம் இதே மணிக்கு உங்கள் அப்பா வட்டி காசை கட்ட சொல்லுமா.
ஆ அண்ணே, சரிங்கண்ணே, சொல்லிடுறேண்ணே.
நீ உள்ளே போ பாப்பா.
ஆடு வாங்கணும், காசு இருந்தா கொடுக்குறது.
கொடுத்த காசே இங்கே வசூல் பண்ண முடியாம நான் இருக்கேன். நீ வேற காசு கண்ணத்தை போயா, ஏ டென்ஷன் போயா. தம்பி, காசு எதுவும் வசூல் பண்ணாது. நான் வடக்கு தெருக்கு போகிறேன், நீ மேற்கு தெருக்கு போ. சரி, போயிட்டு வரேன்.
முருகா, என்ன மழை மேகமா இருக்கு.
சொல்லுங்கண்ணே.
கலாகாலத்தில் மண்ணை அள்ளி வேகமா உள்ள ஓட்டு போட்டுட்டு சாயந்தரம் வந்து வீட்டுல வந்து சம்பளம் வாங்கிக்க.
மறந்துடாதீங்க. வட்டி காசு வேற கட்டணும், அவங்க வேற வந்துருவாங்க.
யாரா தம்பி காசு வாங்கிட்டு வருதானே வேலை? என்ன காசு கொடுக்காம
நாளைக்கு வந்துரும்ண்ணே. ஏன், நாளைக்கு தந்துடுறேன். சாயந்தரம் தரேன்னு இருக்காரு.
மாட்டல நாளைக்கு.
சரிங்கண்ணே, சரிங்கண்ணே, வந்துருவோம்ண்ணே.
ஆமாம், கேட்கல கண்ணை அப்படியே காசு வாங்கிட்டு வருவோம். தம்பி, கொஞ்சம் நில்லுப்பா. இதில் கண்ணை கட்டடா இருப்பா.
நேராக போய் ரைட்டில் திரும்ப.
சரி தம்பி.
சரிங்கண்ணே.
ம், சரி சரி தம்பி, நீ வண்டி எடு, நம்ம ரைட் சைடு போவோம்.
கார் வரண்ணே.
வண்டி என்ன பாடுற தம்பி, அவரை பார்த்து போய். முருகா.
அண்ணே.
என்ன பாலமுருகா?
அண்ணே.
நான் போன வாரமும் காசு தரலையாம்ல?
அண்ணே, அவர் காசு வாங்கி ரொம்ப நாள் ஆச்சுண்ணே.
அண்ணே, தருவோம்ண்ணே.
எப்பயா தருவ? போன வாரமும் காசு தரேன்னு சொன்னா இந்த வாரம் என்னப்பா?
அண்ணே, இந்த வாரம் நாலஞ்சு நாள் வேலைக்கே போகலண்ணே, மழை பெஞ்சனால. இன்னைக்கு தான் இந்த வேலைக்கே வந்திருக்கேன்.
நீ வேலைக்கு போ, வேலைக்கு போகாம கூட இரு. எனக்கு இப்போ வட்டி காசு வந்தே ஆகணும், பார்த்துக்கோ.
என்ன இப்படி சொல்லியிருக்கீங்க?
இப்போ எப்படி சொல்ல?
ஆ?
எப்படி இருந்தா சாமி கும்பிடுங்க சாமி சொல்லி அப்படியே சொல்ல? ஆ, இல்லைக்கா சாமி காசு கொடுங்க சொல்லி இப்படியா சொல்ல? எப்படி சொல்ல? காசை வாங்கிட்டு நீ பாட்டுக்கு பேசாமல் இருப்ப, எப்படி சொல்ல?
தர்றோம்ண்ணே.
எப்போ தருவ?
தர்றோம்ண்ணே. இப்படி சொல்லிக்கிறீங்க.
இப்படி கேட்காம அப்புறம் எப்படியா கேட்கறது உன்ட்ட?
நாளைக்கு தரேண்ணே. நீ சாயந்தரம் காசு தரேன்னு சொன்னவர் இந்த வந்து இனிமேல் தான் தருவார். நாளைக்கு கொண்டு வந்து தர்றேன். காசு தந்தே ஆகணே. நம்பிக்கையோட போங்கண்ணே. நாளைக்கு காலையில் வந்து உங்கள் காசை நான் கொடுத்துறேண்ணே.
நாளைக்கு வருவேன், இதே மணிக்கு சொல்லாத.
உங்கள் காசு வந்துரும்ண்ணே, நம்பிக்கையோட போங்கண்ணே. தரமாட்டோம்னா சொன்னோம், ஏதோ வாங்கியிருக்கோம், நான் இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் இப்படி காசு காசுன்னு அலையிறாங்க. நம் காசு இருக்கிறவங்களுக்கு காசு ஏறிட்டே தான் போகுது. நம்ம காசு இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். புரிஞ்சுக்கிற மாட்டேன்றாங்க. ஒரு நாள் மழையில் எல்லாம் அரிச்சிட்டு போயிடும். ஒரு சுனாமியில் இதாகி போகுது. அன்னைக்கு அவங்க நடு ரோட்டுக்கு தான் வந்து நிற்கிறாங்க. இது தெரியாமல் காசு காசுன்னு அலையிறாங்க. என் கொரோனாவில் வந்து தாய் பிள்ளை பொண்டாட்டி தொட முடியாமல் அனாதையாக எரிச்சாங்க. இவ்வளோ நடந்தும் சீற்றங்கள் நடந்தும் இவங்க திருந்த மாட்டேன்றாங்க. ஒரு பக்கம் பார்த்தா காசு காசுன்னு அலையிறது, ஒரு பக்கம் பார்த்தா ஜாதி மதம் அலையிறது. எல்லாம் என்னைக்கு தான் இப்படி சமமாக மாறும்னு தெரியல. மாறும், ஒரு நாள் எல்லாம் மாறும். இந்த நிலையும் ஒரு நாளைக்கு மாறும்.
முக்கிய செய்திகள் வாசிப்பது இ. லோகிதா. தமிழகத்தில் பல மாவட்டங்களில் அதிகப்படியான மழை பொழிகிறது. அதனால் தென் மாவட்டங்களில் அதிக நீர்நிலைகள் நிரம்பி தாழ்வான இடங்களில் நீர் சூழ்ந்துள்ளது மற்றும் பல இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. அதனால் தாழ்வான இடங்களில் இருக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களில் இருக்கும்படி தமிழக அரசும் வானிலையும் கேட்டுக்கொள்கிறது. இந்த நிலச்சரிவினை தேசிய மீட்பு குழுவினரும் மரம் நட கரம் கோர்ப்போம் குழுவினரும் மற்றும் பல தொண்டு நிறுவனங்களும் சேர்ந்து இந்த நிலச்சரிவினை பாதிக்கப்பட்ட மக்களை இரவு பகலாக மீட்டு வருகின்றனர். நன்றி.
தவிக்கிறேன், நான் தவிக்கிறேன், தவிக்கிறேன், தனியா தவிக்கிறேன். தேடுறேன், நான் தேடுறேன், தொலைச்சத தேடி புலம்புறேன். ஒரு நொடியில வெள்ளம் வந்து கூட்ட கலைச்சதே, அந்த பொழுதுல நெஞ்சம் இங்கு நொறுங்கி போனதே. ஒரு நொடியில வெள்ளம் வந்து கூட்ட கலைச்சதே, அந்த பொழுதுல நெஞ்சம் இங்கு நொறுங்கி போனதே. சேர்த்து வச்ச அத்தனையும் நீரோடு போனதெங்கே? தவிக்கிறேன், நான் தவிக்கிறேன், தவிக்கிறேன், தனியா தவிக்கிறேன். தேடுறேன், நான் தேடுறேன், தொலைச்சத தேடி புலம்புறேன். வாடா என் ராசாவென்று கூப்பிடும் தாய் எங்கே? மாமா என் மச்சான் என்று கொஞ்சிடும் தாரம் எங்கே? அப்பான்னு சொல்லி அழைக்கும் அன்பு கொண்ட புள்ள எங்கே? ஆசையா சம்பாதிச்ச காசு பண வீடு எங்கே? சொந்த பந்தம் எல்லோரையும் வெள்ளம் வந்து அடிச்சிருச்சே. வாழ்ந்து வந்த வாழ்க்கையெல்லாம் சேரோடு போயிருச்சே. ஆணவமும் திமிரு குணமும் அத்தனையும் அழிஞ்சிருச்சே. தவிக்கிறேன், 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 தனியா தவிக்கிறேன். தேடுறேன், நான் தேடுறேன், தொலைச்சத தேடி புலம்புறேன். தவிக்கிறேன், நான் தவிக்கிறேன், தவிக்கிறேன், தனியா தவிக்கிறேன்.